ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஅலைக்கும் இபாதல்லாஹ் பித்துஆ, அல்லாஹ்வுடைய அடியார்களே, நீங்கள் துஆவை வாழ்க்கையிலே கடைபிடித்துக் கொள்ளுங்கள், நிச்சயம் உங்களுக்கு வெற்றியும் விமோசனமும் உயர்வும் பாதுகாப்பும் இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹு வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மனிதனுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சோதனைகளை துஆவினால் அதை நிறுத்த முடியும். அந்த சோதனையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சோதிக்கப்பட்ட நபிமார்களை பற்றி, மக்களை பற்றி சொல்லி காட்டியிருக்கின்றார். அவர்களுக்கு மழை போன்ற சோதனைகள், நோய்கள், பிரச்சனைகள், கவலைகள் வந்தன. அவைகளை அவர்கள் துஆக்கள் மூலமாக அவர்கள் பாதுகாத்து கொண்டார்கள், அதிலிருந்து தப்பித்து கொண்டார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டி இருக்கின்றார். மனிதன் வாழ்க்கையில் எவ்வளவு ப்ரிகாஷன் செய்து கொண்டாலும், முன் பாதுகாப்பு செய்து கொண்டாலும் சில நேரங்களிலே சோதனைகள் வரத்தான் செய்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், லா யுக்னி ஹதரும் மின் கதர். அல்லாஹ் ஏற்பாடு செய்த ஒரு ஏற்பாடு, அந்த ஏற்பாடிலிருந்து எவ்வளவு பாதுகாப்பாக இருந்தாலும் அது வராமல் இருக்க முடியாது, வந்துதான் தீரும். ஆனால் வரப்போகின்ற ஒன்று, கதிரில் எழுதப்பட்ட ஒன்று அல்லது வந்துவிட்ட ஒன்றிலிருந்து எம்மால் பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள முடியும் ஒரு விடயத்தின் மூலம், அதுதான் துஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வத்துஆ யன்ஃபஉ மிம்மா நஸல் வ மிம்மா லம் யன்சில். துஆ எந்த நோய்கள் பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கின்றதோ, சோதனைகள் எல்லாம் வந்திருக்கின்றதோ அதிலிருந்து எம்மை பாதுகாக்கும். எவைகளெல்லாம் வரவில்லையோ, வரும் என்று எழுதப்பட்டிருக்கின்றதோ அவைகளிலிருந்தும் எம்மை பாதுகாக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொன்னார்கள். தொடர்ந்து சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு சோதனைகள் வந்து கொண்டிருக்கும், துஆ செய்து கொண்டிருப்பான், ரெண்டும் மோதிக்கொள்ளும், கிளேஷா. இந்த சந்தர்ப்பத்தில் மூன்று நிலைமைகளில் அந்த பிரச்சனையும் துஆவும் அமையும். ஒரு சந்தர்ப்பம் கண்ணியமானவர்களே, பிரச்சனையை விட துஆ பலமாக பவர்ஃபுல்லாக இருக்கும். பிரச்சனையை விட துஆ பவர்ஃபுல்லாக இருக்கும். அது எப்படி என்றால், ஹதீஸிலே சொல்லப்பட்ட முறையிலே துஆக்கள் அமையும் பொழுது, ஒரு மனிதன் செய்யக்கூடிய துஆ ஹதீஸிலே சொல்லப்பட்ட முறையிலே அமையும் பொழுது சோதனையை விட துஆ பலமாக இருக்கும். அந்த சோதனை சோதனையிலிருந்து பிரச்சனையிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும்.
துஆவில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்று, அல்லாஹ் நிச்சயம் இதை ஏற்றுக்கொள்வான் என்ற உறுதி வேண்டும். சந்தேகத்துடன் துஆ செய்யக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், உங்களில் ஒருவர் துஆ செய்யும் பொழுது அல்லாஹ் தருவானோ, எனக்கு இதிலிருந்து பாதுகாப்பு கிடைக்குமோ என்ற சந்தேகத்துடன் துஆ செய்யக்கூடாது. நீங்கள் உறுதியுடன் அல்லாஹ் நிச்சயம் ஏற்றுக்கொள்வான் என்ற உறுதியுடன் துஆ செய்ய வேண்டும். இரண்டாவது, எமது வீக்னஸை அல்லாஹ்விடத்தில் சொல்லி துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், எனக்கு இப்படியெல்லாம் வீக்னஸ் இருக்கின்றது, நான் உடலிலே ஆற்றலிலே பலகீனம் உள்ளவன், சிந்தனையில் பலகீனம் உள்ளவன், அனைத்திலும் பலகீனம் உள்ளவன், நீயோ பலமுள்ள கவியாக இருக்கின்றாய், அனைத்து நோய்களையும் குணப்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றாய் என்று எமது பலகீனத்தை வீக்னஸை அல்லாஹ்விடத்தில் சொல்லி அல்லாஹ் பலமானவன், அவனிடத்தில் உதவியை தேட வேண்டும். மூன்றாவது, எமது எந்த பகுதியிலும் ஹராமான சம்பாத்தியம், ஹராமான சாப்பாடு, ஹராமான எந்த பழக்க வழக்கங்களும் இருக்கக்கூடாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நான்காவது உள்ள ஒரு விடயம்தான், நாம் துஆ செய்யும் பொழுது அவசரப்படக்கூடாது. எனக்கு ஆன்சர் பண்ணப்படவில்லையே, எவ்வளவு கேட்டும் கிடைக்கவில்லையே என்று அவசரப்படக்கூடாது. அடுத்ததாக ஹதீஸிலே சொல்லப்பட்டது, எந்த பாவத்தை சொல்லியும் பாவத்துக்காக துஆ செய்யக்கூடாது. ஒரு பாவத்தை செய்வதற்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தால் அல்லது ஒரு உறவை வெட்டி நடப்பதற்காக வேண்டி துஆ செய்தால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இப்படிப்பட்ட நிபந்தனைகளுடன் ஒரு மனிதன் துஆ செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய உயர்ந்த அஸ்மா ஹுஸ்னா இருக்கின்றது, இவைகளை சொல்லி துஆ செய்யும் பொழுது மனிதனுக்கு என்னென்ன சோதனைகள் எல்லாம் இருக்கின்றதோ, இவைகள் எல்லாம் ஏற்பட இருக்கின்றதோ, அவைகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கின்றது. துஆ பவர்ஃபுல்லாக மாறுகின்றது. ஏற்பட்ட சோதனை அல்லது ஏற்பட போகின்ற சோதனை வீக்காக மாறுகின்றது. ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு கிடைக்கின்றது. இரண்டாவது கட்டம் அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சோதனையை விட துஆ வீக்காக இருக்கும். சோதனையை விட துஆ வீக்காக இருக்கும். இந்த சந்தர்ப்பத்திலே மனிதன் சோதிக்கப்படுவான், அந்த பிரச்சனைக்கு ஆளாகுவான். அதிலிருந்து தப்ப வேண்டும் என்றால் மேல் சொல்லப்பட்ட முறையிலே அல்லாஹ்விடத்தில் நம்பி துஆ செய்தால் அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நமக்கு நிச்சயம் அதிலிருந்தும் தப்பிக்கொள்ள முடியும். மூன்றாவது கட்டம், துஆவும் சோதனையும் ஒரே லெவலிலே ஈக்குவலாக இருப்பது. ஒரு மனிதனுக்கு கவலையும் இருக்கும், பிரச்சனையும் இருக்கும், தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். எது கூட இருக்கின்றது என்று தெரிய மாட்டாது. உலகமே சோதனை தான், எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கும். இதிலிருந்து தப்ப வேண்டும் என்றால் அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்கள், துஆவை செய்ய வேண்டும். விசேஷமாக காலையிலும் மாலையிலும் குல் சூரா மூன்றை ஓத மறந்து விடக்கூடாது. ஆயத்துல் குர்சியை தொழுகைக்கு பின்னால் ஓத மறந்து விடக்கூடாது. இவைகளெல்லாம் நமக்கு ஏற்படக்கூடிய சோதனையிலிருந்து பாதுகாப்பை தரக்கூடிய மிக பெரும் ஒரு ஆயுதமாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஅலைக்கும் இபாதல்லாஹ் பித்துஆ, அல்லாஹ்வுடைய அடியார்களே, நீங்கள் துஆவை வாழ்க்கையிலே கடைபிடித்துக் கொள்ளுங்கள், நிச்சயம் உங்களுக்கு வெற்றியும் விமோசனமும் உயர்வும் பாதுகாப்பும் இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா துஆ செய்து வெற்றி பெற்ற கூட்டத்திலே அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.